News eighty Tamil இன்றைய முக்கிய செய்திகள். கோவலன் கலைமன்றத்தின் சார்பாக சின்னத்திரை இயக்குனர் சங்க தலைவர் மற்றும் தமிழ்நாடு சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்பின் தலைவர் மங்கை ஹரிராஜன் அவர்களின் பிறந்த நாள் விழா சென்னை பெரம்பூர் பகுதியில் அமைந்துள்ள அகரம் ஜேடி பார்ட்டி ஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக S R S K film maker தயாரிப்பாளர் திருமதி லதா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் இந்நிகழ்வில் திரைப்பட நடிகர்கள் மற்றும் இயக்குனர் அனுமோகன் அவர்களும் நடிகர்கள் கமலேஷ், ஜெயந்த், ரஞ்சித், அறந்தாங்கி சங்கர், அசோக், பாக்யஸ்ரீ, மதுசந்தனா, திரைப்பட எழுத்தாளர் மற்றும் இயக்குனர் நடிகர் ரங்கநாதன் அவர்களும் எழுத்தாளர் இயக்குனர் பாலசேகரன், காமெடி நடிகர் சாரப்பாம்பு சுப்புராஜ், காமெடி நடிகர் சவுந்தர் சுஜிதன்சாரி இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் மேலும் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு நுகர்வோர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் டாக்டர் என் புண்ணியமூர்த்தி அவர்களும் கலந்து கொண்டு மங்கை ஹரிராஜன் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் சோஃபியா பாத்திமா அவர்கள் தலைமை தாங்கினார் மற்றும் சட்ட ஆலோசகர் தங்கமணி அவர்களும் துணைச் செயலாளர் திருவள்ளூர் மாவட்டம் தேவராஜ் அவர்களும் தலைவர் மதுரை மாவட்டம் எஸ் மூர்த்தி அவர்களும் வடக்கு சரக செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களும் மாநில துணை செயலாளர் யுவராஜ் அவர்களும் முதன்மை மக்கள் தொடர்பு அலுவலர் கார்த்திகேயன் அவர்களும் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்வில் கோவலன் கலை மன்றத்தின் சார்பாக டாக்டர் பி விஜயன் அவர்களும் ஒருங்கிணைப்பாளர் வடசென்னை மாவட்டம் பிரசாத் அவர்களும் பி விபாபு அவர்களும் வரவேற்புரை ஆற்றினார்கள். நிகழ்வின் அருமையான பாடல்களை இசைத்து வழங்கியவர் மோகன் ரிதம் செல்வராஜ் குழுவினர் மற்றும் அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேகின்றது தேகின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கை.
வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சின்னத்திரை இயக்குனர், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முதல்ல பண்ண சீரியல் தான் மங்கை, அதனால மங்கை ஹரிராஜன் பேர் வாங்கிட்டாரு. இந்த மங்கை யாருன்னு கேட்டுறாதீங்க, அது உங்க மிஸ்ஸஸ் தான். ரெண்டாவது அடுத்தது பண்ணது கோகுலம் வீடு. அந்த மெகா சீரியல்ல என்னை வந்து கூப்பிட்டு ஒரு கேரக்டர் கொடுத்தாரு, அருமையான கேரக்டர். உண்மையிலேயே இது தமிழ்ல மட்டுமல்ல தெலுங்குலையும் வந்து ரிலீஸ் பண்ணி டப் பண்ணி ரிலீஸ் பண்ணி அங்கேயும் சூப்பர் ஹிட். அதுக்கு கைதட்டலாம். ஒரு சீரியல் வந்து தெலுங்குல போய் அது சூப்பர் ஹிட்னு நினைச்சு பாருங்க. அந்த காலத்திலேயே சன் டிவியில முதல் முதல்ல ஒரு மெகா சூப்பர் ஹிட் கொடுத்த முதல் சின்னத்திரை இயக்குனர்னா ஹரி அவர்கள் தான். இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மெகா சீரியல் பாத்தீங்கன்னா இப்ப பாக்குற மெகா சீரியலுக்கு அப்ப பாக்குற மெகா சீரியல் வித்தியாசம் இருக்கு. இது எதுக்காக சொல்ல வரேன்னா,
என் தம்பியினுடைய பிறந்தநாள் விழாவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அறிவை பாராட்டுவது அது என்னை நானே பாராட்டிக் கொள்வது போன்றதாகும். காரணம், நாங்கள் இருவரும் ஒரு தாய் வயிற்றில் பிறக்கவில்லையே தவிர என் தாயும் அவர் தாயும் உடன் பிறந்த சகோதரிகள் போல் இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் பழகியவர்கள். ஒவ்வொரு முறையும் எங்கள் வீட்டில் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் அவர்கள் குடும்பமும், அவர்கள் வீட்டில் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் என் குடும்பமும், நாங்கள் வந்து ஒரே குடும்பமாகத்தான் இன்றைய வரை இருந்து வருகின்றோம். மங்கை என்ற பட்டத்தை தம்பி சுமந்து கொண்டிருக்கின்றார். அந்த பட்டத்தை வழங்குவதற்கு நான் ஒரு மூல காரணமாக இருந்தேன். ஏனென்றால் அந்த தொடரை தயாரித்தவன் நான். அந்த தொடரின் தயாரி
இந்த இனிய பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருக்கின்ற திரையுலகத்தைச் சேர்ந்த, சின்னத்திரையைச் சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் ஹரிராஜன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த நிகழ்ச்சியை வந்து கோவலன் கலைமன்றம் வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்கு. சின்னத்திரையில மிகப்பெரிய சாதனை புரிந்தவர் ஹரிராஜன், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு மனிதன் திருமணத்துக்கு பின்னாடி மாறுவாங்கன்னு சொல்லுவாங்க, குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் மாறுவாங்கன்னு சொல்லுவாங்க. பேரன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஹரிராஜன் மாறிட்டாரு. ஒரு பொறுப்புள்ள தாத்தா ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் பொறுப்புள்ள கணவன், பொறுப்புள்ள அப்பா தான். ரொம்ப பாசமா அந்த குடும்பத்தில் இன்னைக்கு நான் இருக்கிறத பார்க்குறப்ப நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன்.
வணக்கம். எங்க கலை குடும்பத்திலிருந்து எல்லாம் வந்திருக்கின்ற சின்னத்திரை நடிகர் சங்கத்துடைய முன்னாள் தலைவர், எல்லா வந்திருக்கின்ற நடிகர்கள் எல்லாருக்கும், எங்க அண்ணன் தமிழ்மணி அண்ணவருக்கும், ரங்கநாதன் அவர்களுக்கும், அனுமன் வந்துட்டு போறவருக்கும், அப்புறம் சவுந்தரனுடைய நண்பருக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். அம்மா தயாரிப்பாளர் எங்க அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். எனக்கு ஹரி எண்பத்தி நாலுல இருந்து என்னுடைய நண்பர், நாற்பது ஆண்டுகள். அவர் கதவசனம் எழுதும்போது கலைஞர் டைலாக் எழுதுறாரு. அப்ப நான் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஆபீஸ்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருப்போம். அப்ப வருவார் போவார். எண்பத்தி நாலு அவர் கதை வசனம், அவர் கதை எழுதி கலைஞர் எழுதினார்.
கலைக்குழு குழுவினர் அனைவருக்கும், கலை உலகத்தை சேர்ந்த, சின்னத்திரை உலகத்தை சேர்ந்த அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம்.
கலைஞர் வசனம்.
என்னுடைய நான் பயணிக்கும் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு மைய இயக்கத்தின் சார்பாக திரு தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்களின் சார்பாகவும், செயலாளர் டி புகழழகி அவர்களின் சார்பாகவும் மற்றும் எங்கள் உறுப்பினர்கள் சார்பாகவும் நாம் அனைவரையும் வணங்குகிறோம். மங்கை ஹரிராஜன் சார் அவர் பிறந்த நாள்னு சொன்ன உடனே நான் அடுத்து எந்த வார்த்தையும் நான் சொல்லலை. ஏன் அப்படின்னா மங்கை அப்படின்னு வந்த உடனே ஓகே சாங்ஷன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சோ சீரியல் பார்க்கவே இல்லை, பார்க்கவும் மாட்டேன். மங்கை ஹரிராஜன் சாரோட அந்த மங்கைங்க அந்த பேருக்கு என்னதான் இருக்குன்னு போய் உள்ள போய் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ஏன்னா எல்லா சீரியல்களும் பெண்களை வந்து வில்லியாவே காட்டிட்டு இருக்காங்க இல்லையா?
கோவலன் கலைமன்றம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சினிமா துறையினருக்கும் தற்போது சின்னத்திரை கலைஞர்களுக்கும் தொடர்ந்து விழா நடத்தி பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு நண்பர் இந்த விழாவில் கதாநாயகன் என்ன சொன்னாரு. இந்த நான் அப்படி கதாநாயகனாக அவர் சொன்னார்னா இந்த விழாவோட இயக்குனர் அவரு. அதனால இந்த விழாவின் இயக்குனரா அவரை நாங்க பார்க்கிறோம். அதனால அவர் வந்து தேவராஜ் சார் ஆகட்டும், யுவராஜ் சார் ஆகட்டும், எல்லாருமே வந்து இந்த பிரசாத் சார் பிரசாத் சார்லாம் வந்துட்டு தேவராஜ் எல்லாம் அவங்கெல்லாம் என்னுடைய குடும்ப நண்பர்கள். இவங்கெல்லாம் இந்த இந்த நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் அது மனித உரிமைக்காக இதுக்கெல்லாம் பாடுபட்டு இன்னைக்கு வரையும் தமிழ்நாடு முழுக்க அதோடைய மாநில தலைவராக நம்ம அண்ணன் புண்ணியமூர்த்தி அண்ணன் இயங்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி சமூக நிறைய சோசியல் ஒர்க்ஸ் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மள மாதிரி திரை கலைஞர்களுக்கு மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரு விருதுகள் அடிக்கடி கொடுப்பாங்க. நிறைய சோசியல் மர மரம் நடுறதுல இருந்து ஏழைகளுக்கு வந்து இலவச தையல் மின்சாரத்துல இருந்து எல்லா உதவிகளுமே இந்த உங்களுடைய சங்கத்தின் சார்பா அவங்க செஞ்சுட்டு வர்றாங்க. அதனால அவங்களுக்கு நம்ம திரை கலைஞர்கள் சார்பா உங்கள் அனைவரும் சார்பா அவங்களுக்கு நான் நன்றி இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஐநூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாள், அறுநூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாள் வந்து அறுநூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாளுக்கு வந்து விழா எடுத்தாரு. ஃபர்ஸ்ட் இருநூத்தி ஐம்பதாவது நாளுக்கு எடுத்தாரு, அப்புறம் அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு நாளுக்கு எடுத்தாரு. ரெண்டுமே ராஜா அண்ணாமலை மன்றத்தில் தான் எடுத்தாரு. அப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மங்கைக்கு அடுத்த சீரியல் இது. அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் அதுக்கு விழா எடுத்து முத முத அப்ப அறிமுகம் ஆனாரு. ரெண்டாயிரத்துல எனக்கு அறிமுகம் ஆனவர். இந்த இருபத்தஞ்சு வருஷமா என்னை வந்து தொடர்ந்து நான் எந்த பொறுப்புக்கு போனாலும் சரி, எந்த பதவிக்கு போனாலும் சரி, தேடி வந்து இந்த விழாவில் என்ன வந்து அவர் எனக்காக வந்து ஒவ்வொரு தடவையும் விழா எடுப்பாரு. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மற்றும் தேவராஜ் சார் வந்து யுவராஜ் சார்ல இருந்து எல்லாருக்கும் நான் அந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறேன். இவங்களுடைய விழாவுக்கு நான் அடிக்கடி கலந்துக்குவேன். மேடத்துக்கு, சோபியா மேடத்துக்கு தெரியும், இவங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம தங்கமணி மேடம் மேடம் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அடிக்கடி உங்க விழாவில் நான் கலந்துக்கிட்டு நான் சிறப்பா அவங்களுடைய நான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரையும் வந்துட்டு என்னுடைய மேடம் சோபியா மேடம் சொன்னாங்க, பயங்கர சோசியல் ஒர்க்கர் அவங்க. அதாவது வந்து அவ்வளவு சோசியல் ஒர்க்கர், என்ன உதவி எத்தனை பேர் என்ன கேட்டாலும் உடனடியாக செய்யக்கூடிய ஒரு மனப்பாங்கு உள்ளவங்க. இந்த விழாவுக்கு வந்து எனக்கு உண்மையாவே நான் சொன்னேன், எங்க ஏரியாவில் வைங்க சார் அப்படின்னு சொன்னேன் விஜயன் சாருக்கு. அவர் சொன்னார், இல்லை எங்க ஏரியாவுக்கு நீங்க வரணும் அப்படின்னாரு. திரைக்கலைஞர்கள் நான் நாங்க யார் யார் என்னுடைய நண்பர்கள் இருக்காங்களோ என் அந்த மாதிரி இருக்கிற என்னுடைய நம்ம நண்பர்கள், என்னுடைய நண்பர் நடிகர்.